அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 8/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:26. சூரிய லக்னம் கும்பம். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்குது. சக பணியாளர்களின் மதிப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக காணப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பயணங்கள் ஏற்படலாம். இன்று பிறருடன் தொடர்பு கொள்வதில் குறைபாடுகள் காணப்படலாம். உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இன்று பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக காணப்படாது. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிரியமானவருடன் உறவுல நல்லிணக்கம் காணப்படாது. உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படலாம். பதட்டம் காரணமாக உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை சிறப்பானதாகும். உங்களுடைய தொழிலில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று யோகா மற்றும் தியானம் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகளும் பதட்டமும் காணப்படதால பக்தியுடன் ஸ்லோகம் சொல்வதன் மூலம் இன்று உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்துக்கொள்ள முடியும். இசை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பதட்டத்தை நீங்கள் கழுவிட வேண்டியது ரொம்பவே நல்லது. சக பணியாளர்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். அவரை கவனமுடன் நீங்கள் கையாளுவது நல்லது. இன்று உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் இது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் குறைந்த அளவு பணம் காணப்படலாம். பெரிய அளவில் முதலீடு செய்ய முடிவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. யோகா மேற்கொள்வது உங்களுக்கு ஆறுதல் பெற்று தரக்கூடியதாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் காணப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் இன்று முக்கியமான பணிகளை ஆற்ற வேண்டியிருக்கும். எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு 2 முறை ஆராய்ந்து செய்ய வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. பணி சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு சிறிது பதட்டத்தை உருவாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் கருத்து வேறுபாடு காரணமாக ஒற்றுமையை தக்க வைத்து கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இன்று ஆன்மீக பயணம் காரணமாக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தந்தையாருக்கு சுவாச பிரச்சனை காணப்படும். எனவே அவரின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, வெற்றி பெறுவதற்கான அதிக முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். இன்று அதிக சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். என்றாலுமே உங்களின் சமயோகித புத்தியால் உங்களுடைய செயல்களை நன்கு ஆற்றுவீங்க. புதிய பொறுப்புகளை ஏற்பீங்க. இது உங்களுக்கு ஒரு புதிய சவால்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. இந்த சவால்களை நீங்கள் எளிதில் சமாளிக்கலாம். பிரியமானவருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். விஷயங்களை லேசாக எடுத்துக்கொண்டு உறவினை நல்லுறவாக ஆக்க வேண்டும். இன்று பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடியதாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் சிறிது பதட்டமாக காணப்படுவீங்க. செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சரியான நேரத்தில் உணவு மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று புதிய தொடர்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அவரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று முழுவதுமே நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய சாதனைகளை குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்கள் சிக்கலான ஒரு பணிகளை எளிதாக கையாளுவீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சக பணியாளர்களுடன் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணை இடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தி கொள்வது நல்லது. இதனால இருவரும் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். இன்று பண வரவு அதிகமாக காணப்படும். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. யோகா செய்வது ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பயணங்கள் ஏற்படலாம். பிறருடன் தொடர்பு கொள்ளும் போது குறைபாடுகள் காணப்படும். உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பணியிட சூழல் சிறப்பாக காணப்படாது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. பிரியமானவருடன் உறவுல நல்லிணக்கம் காணப்படாமல் இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதற்கு முயற்சி செய்வது உங்களுடைய காதலை மகிழ்ச்சியாக்குவதும் நல்லது. இன்று உங்களுடைய குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படலாம். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல நல்ல ஒரு நிலையில வைத்திருக்க வேண்டியது நல்லது.
தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு நாளாகும். சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலையை பொறுத்தவரை உங்களுடைய வேலைகளை சரியான முறையில் நீங்கள் திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. தொழிலை பொறுத்தவரை தொழிலில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும், உறவுல நல்லிணக்கத்தை பேண இத்தகைய சூழல்களை நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது சிறப்பானதாக இருக்குது. மகரம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. புத்திசாலித்தனமாக செயலாற்றுவதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் உங்களை சாதகமாக்கி கொள்ளலாம். பணி சார்ந்த பயணங்கள் இன்று சாத்தியமாகும். சக பணியாளர்களுடன் நல்ல ஒரு உறவு பராமரிப்பது அவசியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பணிகளை முறையாக திட்டமிடுவது உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் பிரியமானவருடன் உங்களுடைய உறவை பராமரிக்க விரும்பினாலும் சில சமயங்களில் நீங்கள் மனநிலையை இழக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விஷயத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. நிதி சம்பந்தமான உங்களுக்கு முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. தலைவலி உபாதைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. மனதை ஓய்வாக வைத்துக்கொள்வதும் நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய கவலைகள் அதிகரிக்காமல் இருக்க தேவையற்ற எண்ணங்களை நீங்கள் கைவிட வேணும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணியில் அதிக தவறுகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல பொறுமையை இழப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கேள்விப்படும் வதந்திகள் உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கத்தை பராமரிக்கும். உரையாடும் போது நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது. நிதி வளர்ச்சியை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. பண விஷயத்துல சில சிக்கல்களை நீங்கள் உணர்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடியதாகும். இன்று நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. சக பணியாளர்களுடன் நல்ல ஒரு முறையில் நீங்கள் பழகுவீங்க. பணியில் நல்ல ஒரு பெயர் எடுப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் பேச்சிலும் செயலிலும் இனிமை காணப்படும். உங்கள் துணையின் உறவு பிணைப்பை வலுப்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமாக இருக்கு. இன்று பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதனை உங்கள் துணையிடத்துல சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இன்று அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படுவதால் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.